ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விழாகும் பத்ரேஸ்வரி அம்மா துணை. ஸ்ரீகிருஷ்ணன் திடம்பை தன் மீது மட்டுமல்ல தன் உள்ளத்திலேயே சுமந்து கொண்டிருக்கும் கேசவன் 1976ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வைகுந்த ஏகாதேசி அன்று ஸ்ரீவேலி உற்சவத்துக்கு தயாராகிறான். குருவாயூரப்பனின் தங்கத்திடம்பை கேசவன் மீது ஏற்றுகிறார்கள். அந்த திடம்பை ஏற்றிய சில வினாடிகளிலே கேசவன் மெதுமெதுவாய் கீழே சரிகிறான். அச்சோ அச்சோ தெய்வமே தெய்வமே என்று கேசவன் மேலிருந்த திடம்பு அவசர அவசரமாக இன்னொரு யானை மீது மாற்றப்படுகிறது. தொடங்கிய ஸ்ரீவேலி உற்சவத்தை முடித்தாகணுமே, சாஸ்திர விதியாயிற்றே. கேசவன் மூச்சு இழுக்க இழுக்க தன்னுடைய குருவாயூரப்பன் இன்னொரு யானை மீது திருவீதி உலா செல்லும் அழகை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறான். திருவீதி உலா முடிந்தது, ஸ்ரீவேலி முடிந்தது. ஆனால் கேசவனோ தான் எப்பொழுதும் ஸ்ரீகிருஷ்ணனின் திடம்பை கொண்டு செல்லும் பாதையே பார்த்து கொண்டிருக்கிறான். பிறகு கோவிலை நோக்கி திரும்புகிறான். அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்களின் கோஷங்கள், இசை வாத்தியங்களின் முழக்கங்கள் நிறைந்து இருக்கிறது. கேசவன் கோவில் முன் மண்டியிடுகிறான். தனது வலது தந்தத்தை நிலத்தில் ஊன்றுகிறான். நாராயணா சரணம் என்று சொல்ல தெரியாததால் அப்படி சொல்வது போல் தனது துதிக்கையை வானத்தை நோக்கி உயர்த்தி பிளறுகிறான். அந்த சத்தத்தில் வைகுண்ட வாசல் திறந்து கொள்கிறது. கேசவன் உயிர் நீத்தான். சுற்றியிருந்த மக்கள் அனைவரும் நாராயணா என்றனர். அனைவர் கண்களிலும் கண்ணீர். ஒவ்வொரு ஏகாதேசிக்கும் விரதம் இருக்கும் கேசவன் வைகுந்த ஏகாதேசி அன்று வைகுந்த வாசல் திறக்க வைகுந்தத்தில் சென்று சேர்ந்து விட்டான்.